என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு நமஸ்காரம். எல்லோருக்கும் எம்பெருமானை பிரார்த்தித்து இனிய காலை வணக்கம். சஹஸ்ரநாம தொடர்ச்சி நேற்றிலிருந்து அடுத்த நாலு லைன். வேத்யோ வைத்திய சதா யோகி, வேத்யோ வைத்திய சதா யோகி, வேத்யோ வேத்யோ வைத்திய சதா யோகி, வீரகா மாதவோ மதுகு, வீரகா மாதவோ மதுகு, வீரகா மாதவோ மதுகு, வீரகா மாதவோ மதுகு, அதீந்திரியோ மகாமாயோ, அதீந்திரியோ மகாமாயோ, அதீந்திரியோ மகாமாயோ, மகோத்சாஹோ மகாபலக, மகோத்சாஹ மகோத்சாஹோ மகாபலக, மகோத்சாஹோ மகாபலக, வேத்யோ வைத்தசதா யோகி வீரகா மாதவோ மதுஹு, அதீந்திரியோ மகாமாயோ மகோத்சாஹோ மகாபலக, வேத்யோ வைத்தசதா யோகி வீரகா மாதவோ மதுஹு, அதீந்திரியோ மகாமாயோ மகாத்சாஹோ மகாபலக, அதீந்திரி வேத்யோ வைத்தசதா யோகி வீரகா மாதவோ மதுஹு, அதீந்திரியோ மகாமாயோ மகாத்சாஹோ மகாபலக, வேத்யோ வைத்தசதா யோகி வீரகா மாதவோ மதுஹு, அதீந்திரியோ மகாமாயோ மகாத்சாகோ மகாபலக. நீ இந்த நாலு லைனையும் மூணு வாட்டி சொல்லி அதே மாதிரி முதல்ல சொல்லி பழகின்னு சொல்லுங்க. அப்போ தான் படித்ததுக்கும் பலன், சொல்லி கொடுத்ததுக்கும் ஒரு மரியாதை. இந்த புரிஞ்சுட்டு எல்லாரும் நலமாக வளமாக வாழ்வாங்க வாழ பிரார்த்தனை செய்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி வெள்ளக்கேட்டு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் பக்கத்தில் அங்கே ராஜ குபேரர் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தர் பீடம் இருக்குது. எம்பெருமானின் அழைப்பின் மேலே இந்த ராஜகுபேர சன்னதியை போய் பார்த்தேன். அங்கே ஒரு சுவாமிகள் சோழவேந்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு அவதார புருஷன் அங்கேருந்து ரொம்ப திவ்யமாக பண்ணிட்டு இருக்கா. எல்லாத்துலேயும் குபேரன் இருப்பார். சிவனோடு சேர்ந்து பதினோரு அடி சிவன், அதற்கு கீழே ஆறு அடியில் ராஜகுபேரர். செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு ஒரு மணிக்கு எங்கள் அரிசி மாவால் முருகனுக்கும் ராஜகுபேரருக்கும் அபிஷேகம் நடக்குது. அது பார்க்கச்சே நம்ம கடன் தொல்லைகள் வியாதிலாம் நீங்கிறதுன்னு பலருடைய அனுபவத்தை கண்ட அனுபவித்த உண்மை.
அதனால் இது எல்லாரும் கேட்டு பயனடையணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். ஏன்னா சாதாரண நம்ம வீடு கட்டுறதுக்கே எவ்வளோ காலம் நேரம் பார்த்து அது அமையணும். தெய்வத்துக்கு ஒரு இடத்துல ஒரு சன்னதி ஆனாலும் தனி மனிதனாக செய்கிறாருன்னா டொனேஷனில் எப்போ வருது? முன்னாடி அவருடைய உழைச்ச இண்டிவிஜுவல் காசு, அவருடைய சொத்து இதெல்லாம் இது பண்ணி அவள் பெரிய விசாலமான ஒரு சன்னதியை கட்டி அதில் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கு. அன்னதானம்னா யார் வேண்டிய வேண்டாதவா, சாப்பிட சாப்பிடாதவ எல்லாருக்குமே ஈக்குவல் ட்ரீட்மெண்ட். அதை நான் நேராக பார்த்து அனுபவிச்சவன. அதனால் வெள்ளகேட் என்று சொல்லக்கூடிய பெங்களூர் ஹை ரோட்டில் ராஜகுபேரன் விமானமே இது கத கத கதன்னு ஜொலிக்கும். கோல்டு பெயிண்ட் அடித்து உள்ளே போனே ஒரு அமைதியான சூழ்நிலை. அதே மாதிரி பௌர்ணமி எட்டாம் தேதி விசேஷம். அன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு பெரிய பூஜை வச்சுருக்காவா. அது மாதிரி நல்லது நடக்கச்சே நல்லது இருக்கச்சே நம்ம தேடி போகணும். நான் அனுபவித்த நான் கண்டு கொண்டிருக்கிற உண்மை. நீங்களும் வந்து பாருங்கோ. ராஜகுபேரருடைய அருளை பிடி பிடிச்சிண்டு அவர் திருடியை பிடிச்சிண்டு நிறைய நம்மளுக்கு பகவான் கொடுத்து கஷ்டம் இல்லாமல் கடன் தொல்லையும் தீர்த்து ஏமாந்தவாழ்கிட்ட திருப்பி அந்த பணம் வருது. இது மாதிரி பிரார்த்தனை பண்ணிப்போம். ராஜகுபேராய நமக. ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.